ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அங்கே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு முருங்கை மரத்தில் காய் காய்ச்சிருக்கு. இப்போ வந்து நிறைய காய் இல்லை. என்ன பண்ணிட்டோன்னா நிறைய வெட்டிட்டோம். அதனால இப்போது வீட்டுக்கு தேவையான காய் இருந்தாலே போதும்ல. இதே நிறைய காய்ச்சி வீணாக தான் போகும். பறிக்க முடிஞ்சவங்க பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நான் விட்டுருவேன். அப்புறம் இங்கே பாருங்களேன், என் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்கிற ஒரு முருங்கைக்காய் தான் பறிக்க போகிறோம். செடிக்கெல்லாம் தண்ணி விடணும். வெயில் செம்ம வெயிலாக இருக்குது. வாவ், இது விவசாய முருங்கை. இதை பறிச்சிடலாம். காய் பறிக்கிறதுக்கு தான் வந்தேன். சரி, மாடியில் ஏதாவது காய் இருக்கும், சாம்பார் வச்சிடலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. முருங்கைக்காய் பறிச்சாச்சு. அப்புறம் கத்திரிக்காய் கத்திரிக்காய் வீட்லேயே நிறையா இருக்குது. வீட்டு வாசலில் வச்ச நாட்டு முருங்கை குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. இது பாருங்களேன், இது விவசாய முருங்கை. இது கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இலையவே கம்பளி பூச்சி எல்லாம் சாப்பிட்ரும். கொஞ்ச நாள் கூட வச்சிருக்க வச்சிருக்காது. அந்த மாதிரி அதுக்காக தான் சொல்லுவாங்க, வீட்டுக்கு முன்னாடி நம்ம முருங்கை மரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா, பூச்சி நிறைய வரும், கம்பளி பூச்சி வரும். அதனால நம்ம மேலே ப படும். அதுக்கப்புறமா இன்ஃபெக்ஷன் ஆகும், உடம்பெல்லாம் இச்சிங் ஆகும். எப்படின்னா அது அரிப்பு, அதோட ரோமங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது பட்டுதுன்னா அரிக்கும், அப்புறம் தடிச்சு போயிடும். அந்த மாதிரி ரொம்ப தண்டிப்பு தண்டிப்பாக வருங்கிறதுனால தான் ஸ்கின் இன்ஃபெக்ஷன் நிறைய பாதிப்பு வருங்கிறதுனால தான் வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம பாதுகாப்பாக வச்சோம்னா எப்படிப்பட்ட முருங்கை மரமாக இருந்தாலும் சூப்பராக வளர்க்கலாம். எப்படின்னா இப்போ வந்து அதில் வருதுன்னு வைங்களேன், அதில் கம்பளி பூச்சி வருதுன்னா அந்த கம்பளி பூச்சிக்கு கீழே வந்து அது நம்ம இந்த சாம்பலோ இல்லை அந்த பூச்சி மருந்து இருக்குது பார்த்தீங்களா, எறும்புக்கு போடுவாங்கள்ல, அந்த எறும்பு மருந்தோ நம்ம சுற்றி போட்டோன்னா அந்த மரத்தில் அந்த தண்டு பகுதியில் போட்டோன்னா அதில் வராது. அப்படி பண்ணலாம்லே நமக்கு முருங்கை மரம் ஈஸியாக வளர்க்கலாம். அது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பழமொழி இருக்குது ஒன்று, முருங்கையை வச்சவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு. முருங்கையை சாப்பிட்டோன்னா அயன் ரொம்ப அதிகமாக நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அதனால் நம்ம இந்த கழி இந்த தடி ஊட் ஊனிட்டு போவாங்க பார்த்தீங்களா வயசானவங்க, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா நம்ம சூப்பராக நடக்கலாம். உடம்புல அவ்வளோ சக்தி இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. முருங்கைக்காய் நிறைய சாப்பிடுங்க, முருங்கைக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை ரத்த விருத்தி இருக்குது பார்த்தீங்களா, ரத்தம் இல்லாதவங்களுக்குலாம் ரத்த விருத்திக்கு ரொம்ப ரொம்ப பயன் கொடுக்கறது இந்த முருங்கை சூப்பு, அப்புறம் முருங்கை சாறு. இது வச்சு சாப்பிட்டாலே ரத்தம் நிறையா ஊறும். அவ்வளோதான். நீங்களும் இந்த முருங்கை மரம் வீட்டுக்கு முன்னாடி வச்சு பயன்பெற்று பாருங்கள். உங்களுக்கே அதோட பயன் தெரியும். Okay, bye.